நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
நான்காண்டு ஆட்சியில் சேமிப்பு மற்றும் உணவு கிடங்குகள் அமைக்க முன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் செலவிட்டதாக திமுக அரசு கூறியிருக்கிறது. இன்றும் விவசாயிகள் சாலையில் நெல்லை உலர வைக்கும் அவலம் தொடர்கிறது. எங்கே போனது அந்த முன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் நிதி என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக ஆட்சியில் தமிழகம், குறிப்பாக தலைநகர் சென்னை, ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக மாறிவிட்டது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். திருவள்ளூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரால் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பது திமுக அரசின் நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்துகிறது. சுகாதாரமற்ற குடிநீரை வழங்கி தமிழக மக்களை காவு வாங்க துடிக்கிறதா திமுக அரசு என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நெல் ஈரப்பத சதவீதத்தை உயர்த்த வேண்டும், நெல் குடோன்கள் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்தார்.
எஸ் ஐ ஆரை எதிர்த்து போராட்டம் நடத்துவது என முடிவு செய்தால் விஜய் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். போராட்டம் கண்துடைப்பே என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். விஜய் பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைவார் என சபாநாயகர் அப்பாவு கூறிய கருத்து குறித்த கேள்விக்கு அவர்களுடைய ஆசை நிறைவேறட்டும் என நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார். தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து வெற்றி பெற பாஜக சதித்திட்டம் தீட்டுவதாக செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். வடமாநிலத்தவர்களை வாக்காளர்களாக இணைக்கும் முயற்சியை தடுக்க வேண்டும் என்றார். எஸ் ஐ ஆரை செயல்படுத்த முடியாது என கூறி மம்தா பானர்ஜி மக்களை திரட்டி பேரணி செல்லும் போது திமுக அரசு ஒப்புக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு இவ்வளவு தீவிரமாக எஸ் ஐ ஆரை செயல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என சீமான் கேட்டுள்ளார்.
சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தலை மேற்கோள் காட்டி வருங்கால தலைமுறையினரை சீரழிக்கும் வகையில் காகித குடுவைகளில் மது வணிகம் செய்ய நினைத்ததற்காகவே திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டுமென அன்புமணி தெரிவித்தார்.
தமிழகத்தில் கடந்த நான்காம் தேதி தொடங்கிய எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு தேர்தல் ஆணையம் பதினைந்து நாட்கள் கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை வைத்துள்ளார். போதிய கால அவகாசம் இல்லாததால் எஸ் ஐ ஆர் பணிகளில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் மன உளைச்சலில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு விரோதமான செயல்களை தொடர்ந்து செய்து வரும் பிரதமர் மோடி எந்த முகத்தோடு விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க வருகிறார் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்த நான் அரசியலுக்கு வந்த பின் கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டேன். இந்த கரங்கள் கரைபடியாத கரங்கள் என கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யாவின் குற்றச்சாட்டுகளுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பதிலளித்துள்ளார்.
பீகார் தேர்தல் வெற்றி அப்படியே தமிழகத்திலும் எதிரொலிக்கும். நிதிஷ்குமாரை போல இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்பார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறினார்.
விஜய் காங்கிரசுக்கு புதியவர் அல்ல. இரண்டாயிரத்தி பத்தில் ராகுலை சந்தித்து காங்கிரஸில் இணைவது குறித்து ஆலோசனை செய்துள்ளார். பல்வேறு காரணங்களால் அப்போது நடக்கவில்லை என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார்.
இந்திய அரசு ஆங்கிலத்தை எதிர்க்கவில்லை. இந்திய மொழிகளின் வளர்ச்சியை தான் நாங்கள் ஆதரிக்கிறோம். அடிமைத்தன மனநிலையிலிருந்து நம் சமூகத்தை விடுவிப்பது அவசியம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
ஹரியானாவில் நடந்த வடக்கு மண்டல கவுன்சில் கூட்டத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, டெல்லி பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றவாளிகள் பாதாளத்தில் போய் பதுங்கினாலும் அவர்களை தேடிச் சென்று வேட்டையாடுவோம் என்றார்.
பீகார் மக்களின் நம்பிக்கையை என்னால் வெல்ல முடியவில்லை என்பதற்கு நான் நூறு சதவீத பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என ஜன்சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்தார்.
நிதிஷ்குமார் அளித்த வாக்குறுதிப்படி ஒன்றரை கோடி பெண்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கினால் நான் அரசியலில் இருந்து விலக தயார் என ஜன் சுராஜ் கட்சி நிறுவனர் பிரசாந்த் கிஷோர் கூறியிருப்பது பீகார் அரசியலில் கவனம் பெற்றுள்ளது.
தற்கொலை தாக்குதல் ஒரு தியாகச் செயல் என டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உமர் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. யார் எங்கு எப்போது இறப்பார்கள் என யாருக்கும் தெரியாது. மரணத்திற்கு அஞ்சாதீர்கள் என உமர் பேசியுள்ளார்.
கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் தொடங்குவதற்கான அரசின் விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது. மெட்ரோ ரயில் சேவை தொடங்க ஒரு நகரின் மக்கள் தொகை குறைந்தது இருபது லட்சமாக இருக்க வேண்டும். ஆனால் கோவையில் பதினைந்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் பேர், மதுரையில் பதினைந்து லட்சம் அளவே மக்கள் தொகை இருப்பதால் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க அனுமதி மறுக்கப்பட்டது.
முதல் ஆளில்லா விண்வெளி திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தொடக்கத்தில் அமல்படுத்த இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளதாக இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார்.
சபரிமலையில் இன்று அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இதனால் பதினெட்டாம் படி அருகே தள்ளுமுள்ளு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக உள்ளது. அது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுப்பெறும் என இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ஆந்திராவில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நக்சல் அமைப்பின் தலைவன் மத்வி ஹித்மா உட்பட ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
விசிக கட்சி தொடங்கியது முதல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது முழக்கம். காலம் கனியும் போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாய்ப்பில்லை என விசிக எம்பி ரவிக்குமார் தெரிவித்தார். திமுக எதிர்ப்பு அல்லது பாஜ ஆதரவு என்பதற்காக உங்கள் கட்சிக்காரர்களின் வாக்குரிமையை பறிக்க எஸ் ஐ ஆருக்கு துணை போகாதீர்கள் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் பதிவிட்டுள்ளார்.
நான் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறேன். மல்லை சத்யா ஒரு நரி. அந்த பயணத்தில் நரி ஊளையிட்டால் அதற்கு நின்று பதில் கூற முடியாது என்றார் வைகோ.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக வருவாய்த்துறையினரை போராட்டத்திற்கு திமுக அரசுதான் தூண்டிவிட்டுள்ளது என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கோவைக்கு நாளை வருகை தரும் பிரதமர் மோடியை இ பி எஸ் சந்தித்து பேசவுள்ளார். கோவை ஏர்போர்ட்டிலேயே வரவேற்று சந்தித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது.
தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக கூட்டணியாகத்தான் உள்ளோம். எங்களது பலமே கூட்டணிதான் என அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் முதன்முறையாக ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி நடைபெறவுள்ளது. இந்தியாவில் விளையாட்டின் தலைநகரமாக தமிழகம் மாறியுள்ளது என பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார்.
எஸ் ஐ ஆரை நிறைவேற்றுவதில் தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது. அசாமுக்கு கொண்டுவரப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தில் மக்கள் எந்த விண்ணப்பமும் சமர்ப்பிக்க தேவையில்லை. அசாமுக்கு ஒரு நிலைப்பாடு, மற்ற மாநிலங்களுக்கு ஒரு நிலைப்பாடா என திமுக எம்பி என் ஆர் இளங்கோ கேள்வி எழுப்பினார். பீகார் தேர்தல் வெற்றி தமிழகத்திலும் தொடரும். தேஜா கூட்டணி இருநூற்று இருபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று பி எஸ் முதல்வராவார் என திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார். இறந்து போனவர்களை நீக்குவது, இடம்பெயர்ந்தவர்கள் பெயர்களை மாற்றுவது, ஊடுருவல்காரர்களை, தேச விரோதிகளை கண்டறிந்து நீக்குவது போன்ற பணிகளை தேர்தல் கமிஷன் சிறப்பாக செய்து வருகிறது என இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்தார். ராமதாஸ் தலைமையில் இன்றும் நாளையும் நடைபெற இருந்த கூட்டங்கள் கனமழை காரணமாக ரத்து செய்யப்படுவதாக பாமக தலைமை அறிவித்துள்ளது. பீகார் தேர்தலில் என் டி ஏ கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து நிதிஷ்குமார் தலைமையில் புதிய அரசு பதவியேற்கும் விழாவில் பங்கேற்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நந்தவனம் என பெயரில் பாமக வெளியிட்ட புத்தகத்தை திமுக அரசு காப்பியடித்து செம்மொழி பூங்கா அமைத்துள்ளது என பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதி குற்றம் சாட்டினார். நல்ல யோசனை கொடுத்த பாமகவுக்கு சிறு அங்கீகாரமாவது வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
தமிழக அரசு ஊழியர்கள் இன்று விடுமுறை எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டால் ஒருநாள் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும். துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்படும் என தலைமை செயலர் முருகானந்தம் எச்சரித்துள்ளார். எஸ் ஐ ஆருக்கு எதிரான போராட்டத்தின் போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக தவெக பொதுச் செயலாளர்கள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெட்டகேரி கிராமத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி சிறுவன் சாய்ராம் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். சிறுவனின் செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
எஸ் ஐ ஆர் பணியால் மேற்கு வங்கத்தில் சட்டவிரோதமாக குடியிருந்த வங்கதேசத்தினர் சொந்த நாட்டுக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வங்கதேச எல்லையில் கூட்டம் கூட்டமாக ஊடுருவல்காரர்கள் திரும்பி செல்வதைக் கண்டு மக்கள் பாதுகாப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்து வருகின்றனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் சோன்பத்ராவில் கல்குவாரியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடக்கிறது. இதுவரை ஆறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. தமிழகம் மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் உட்பட பதினாறு மாநில வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் நடத்த வேண்டுமென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
டெல்லியில் இரண்டு சிஆர்பிஎஃப் பள்ளிகள் மற்றும் மூன்று நீதிமன்றங்களுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. சந்தேகப்படும்படியான பொருட்கள் சிக்காததால் மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது.
கேட்பாரற்று கிடக்கும் பொருட்கள் குறித்தும் நீண்ட நேரமாக நிற்கும் கார்கள் குறித்தும் ஒன்று ஒன்று இரண்டு என்ற அவசரகால செயல்பாட்டு எண்ணில் அழைத்து பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என பொதுமக்களுக்கு டெல்லி காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
டாக்டர்கள் பரிந்துரைத்தால் மட்டுமே இனி இருமல் மருந்து வாங்க முடியும் என்ற கட்டுப்பாட்டை கொண்டுவர மத்திய சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளது.
அமெரிக்காவிலிருந்து முதல் முறையாக வருடத்திற்கு இருபத்தி இரண்டு லட்சம் டன் எல்பிஜி இறக்குமதி செய்ய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். டெல்லி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் எஸ் ஐ ஆர் நடைபெறும் பனிரண்டு மாநிலங்களின் காங்கிரஸ் தலைவர்கள், பொறுப்பாளர்கள், செயலாளர்களுடன் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதில் தமிழகம் சார்பில் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார்.
அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் வரும் இருபத்தைந்தாம் தேதி கொடியேற்றும் விழா நடைபெறவுள்ளது. விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி, கவர்னர், முதல்வர், அமைச்சர்களின் வசதிக்காக அறுபது விமானங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. முக்கிய பிரமுகர்கள் தங்குவதற்கு ஆயிரத்து அறுநூறு அறைகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன.
டெல்லியில் பிரதமர் மோடியை நேற்று சந்தித்த கர்நாடக முதல்வர் சித்தராமையா மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்துவது மற்றும் கரும்புக்கான நியாயமான மற்றும் ஆதாய விலையை அதிகரிப்பது தொடர்பாக குறிப்பாணைகளை சமர்ப்பித்தார். டெல்லியிலிருந்து ஷாங்காய்க்கு ஆறு ஆண்டுகளுக்கு பின் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் விமான சேவையை ஏர் இந்தியா மீண்டும் தொடங்குகிறது. வாரத்துக்கு நான்கு முறை விமானம் இயக்க உள்ளது.
இந்தோனேசியாவின் மத்திய ஜாவா மாகாணத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பதினெட்டு பேர் இறந்தனர். முப்பத்து நான்கு பேர் மாயமாகினர். கனமழைக்கு இடையே தேடுதல் மற்றும் மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தத்தின் முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிவடையும் நிலையில் உள்ளதாகவும் இதன் மூலம் ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு தீர்வு காணப்படும் எனவும் வர்த்தகத்துறை செயலாளர் ராஜேஷ் அகர்வால் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகளையும் அவர்களை ஆதரிப்பவர்களையும் ஒரே மாதிரியாக கருதுவோம் என்கிறார் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி. தீவிரவாதத்துக்கு உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் என்றார். துணைவேந்தர்கள் நியமன மசோதா வழக்கில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு மீது டிசம்பர் இரண்டில் விசாரணை நடத்தப்படும் என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள கித்தூர் ராணி சென்னம்மா மிருக காட்சி சாலையில் அடுத்தடுத்து மான்கள் உயிரிழந்தன. நேற்று மேலும் ஒரு மான் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை முப்பத்தொன்றாக உயர்ந்துள்ளது. டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக உமர் பணியாற்றிய அல்ஃபலா பல்கலைக்கழகம் மற்றும் அதன் நிர்வாகிகள் தொடர்புடைய இடங்கள் என இருபத்தைந்து இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் நடிகர் ரஜினிகாந்த் இரண்டாவது மகள் சௌந்தர்யா கணவருடன் இருபத்தி ஓரு புண்ணிய தீர்த்த கிணறுகளில் புனித நீராடி சாமி தரிசனம் செய்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் பாலாபுரம் ஊராட்சி நீர் மேலாண்மையில் சிறந்த ஊராட்சியாக மூன்றாவது இடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான விருதை டெல்லியில் நடைபெற்ற ஆறாவது தேசிய நீர் விருதுகள் விழாவில் திருவள்ளூர் கலெக்டர் பிரதாப் மத்திய அமைச்சர் சி ஆர் பாட்டீலிடம் பெற்றுக் கொண்டார். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. மக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். குற்றாலத்தில் கனமழை காரணமாக மெயின் அருவி மற்றும் அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ரேஷன் கடைகளில் சானிட்டரி நாப்கின்கள் மானிய விலையிலோ இலவசமாகவோ வழங்க கோரிய பொதுநல வழக்கில் டிசம்பர் பதினாறாம் தேதிக்குள் பதிலளிக்க மூன்று துறை செயலாளர்களுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கடலூரில் வருவாய்த்துறை ஊழியர்கள் எஸ் ஐ ஆர் பணிகளில் ஈடுபடாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் இல்லம் தேடி கல்வி ஊழியர்கள் ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் எஸ் ஐ ஆர் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
சாலைகளின் ஜாதி பெயர்களை நீக்க அரசு வெளியிட்ட அரசாணைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் அடுத்த கட்ட மேல் நடவடிக்கைக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை விதித்திருந்த இடைக்கால தடை டிசம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது.
ஆதிதிராவிட பழங்குடியின மக்கள் முன்னேற்றத்திற்கு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் கல்வி, சமூகம், பொருளாதார நிலைகளில் அவர்கள் உயர்ந்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கந்தூரி விழா தொடங்க இருப்பதை முன்னிட்டு விழாவின் மினராக்களில் பாரம்பரிய முறைப்படி பாய்மரம் ஏற்றப்பட்டது. மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். பிரதமர் மோடி நாளை கோவை வருவதையொட்டி கோவை ஏர்போர்ட்டில் உரிமையாளர்களால் எடுத்து செல்லப்படாத கார்களை போலீசார் கிரேன் மூலம் அகற்றினர். மேலும் உள்ளே வரும் கார்களுக்கு பார்க்கிங் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோயில் சொத்துக்கள் பட்டியலில் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் அறநிலையத்துறை மற்றும் வருவாய்த்துறை உயர் அதிகாரிகள் கோயில் சொத்துக்களை ஆவணங்களின் அடிப்படையில் நேரடியாக ஆய்வு செய்து உறுதிப்படுத்த வேண்டுமென ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் உலக மரபு வார விழாவை ஒட்டி திருமலை நாயக்கர் அரண்மனையை இலவசமாக பார்வையிட நாளை முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மேகக்கூட்டங்கள் சென்னை நோக்கி நகர்வதால் வடகிழக்கு மற்றும் மத்திய சென்னை பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் சாந்த் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்காளர் உதவி மையங்கள் வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை செயல்படும் என மாநகராட்சி கமிஷனர் தெரிவித்துள்ளார். எஸ் ஐ ஆர் படிவத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் குறித்து வழிகாட்டுதலை அதிகாரிகள் வழங்க உள்ளனர்.
கர்நாடகாவில் உள்ள ஸ்ரீ தர்மஸ்தலா கோயிலில் நடைபெறும் தீப திருவிழாவுக்கு ஓசூரை அடுத்த பாகலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து இருபது டன் அரிசி, இருபத்தைந்து டன் காய்கறிகள் இரண்டு லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. கோவை மாவட்டம் பூச்சியூர் பண்ணாரியம்மன் கோயில் பகுதியில் குட்டிகளுடன் பத்துக்கும் மேற்பட்ட யானைகள் உலா வருவதால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்புடனும் கவனமாகவும் செல்ல வேண்டுமென வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு நோக்கி நகர்ந்த நிலையில் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
திருநின்றவூர் பணிமனையில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் ஆறு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை கோவை வந்தே பாரத் ரயில் ஒரு மணி நேரம் தாமதமாக இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக உடுமலைப்பேட்டை திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் அருவிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜாக்டோ ஜியோ சார்பில் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இதனால் கோவை கலெக்டர் அலுவலகம் வெறிச்சோடி காணப்பட்டது.
விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி நாளை கோவை வருகிறார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பல்வேறு இடங்களில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. கனமழை காரணமாக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவிருந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது. தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவாரூர் மாவட்டம் பெருந்தரக்குடி மாரியம்மன் கோவில் தெருவில் கனமழை காரணமாக வீடு இடிந்து விழுந்தது. இதில் முருகேசன் என்பவருக்கு கால் முறிந்தது. அக்கம் பக்கத்தினர் விரைந்து இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்டனர்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக புதுச்சேரி, காரைக்காலில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தங்கம் விலை இன்று கிராமுக்கு நூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூறு ரூபாய்க்கும், சவரனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்றோராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடுமையான பணி நெருக்கடி, மன உளைச்சல் காரணமாக எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை இன்று முதல் புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது.
இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டு இருந்த விசா சலுகையை ஈரான் ரத்து செய்தது. ஈரானை மையமாக வைத்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சட்டவிரோதமாக ஆள்கடத்தல் அதிகரித்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
டிரம்பின் விசா கட்டுப்பாட்டை தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை சரிவை சந்தித்துள்ளது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் பாகுபாட்டையும் துன்புறுத்தலையும் அனுபவிக்கின்றனர். குறிப்பாக வங்கதேசம், நைஜீரியா, மொசாம்பிக், சூடான் உள்ளிட்ட நாடுகளில் கிறிஸ்தவர்கள் அதிக துன்புறுத்தலுக்கு ஆளாவதாக போப் லியோ கவலை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை பதினேழு சதவீதம் சரிந்துள்ளது என சர்வதேச கல்வி நிறுவனத்தின் ஆய்வறிக்கை தகவல் தெரிவிக்கின்றன.
ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்கும். இதில் எந்த பாரபட்சமும் இல்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
சென்னையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடருக்காக வங்கதேச ஜூனியர் அணியினர் சென்னை வந்தனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் வீரர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவின் நூற்று பதினோராவது படத்தை கோபிசந்த் மலினேனி இயக்குகிறார். வரலாற்று பின்னணியில் பிரம்மாண்ட ஆக்ஷன் படமாக உருவாகிறது. இதில் மகாராணி வேடத்தில் நயன்தாரா நடிக்கிறார். நயன்தாராவின் பிறந்த நாளை முன்னிட்டு இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
நடிகர் ஆர்யா கைவசம் மிஸ்டர் எக்ஸ், ஆனந்தன் காடு, வேட்டவம், சார்பட்டா பரம்பரை டூ படங்கள் உள்ளன. இதில் ஓரிரு படங்கள் ரிலீசுக்கு தயாராக உள்ளன. அடுத்ததாக மலையாள இயக்குனர் நிக்கில் முரளி இயக்கத்தில் ஆர்யா நடிக்க உள்ளார். இதில் அவருக்கு ஜோடியாக அனுபமா பரமேஸ்வரன் நடிக்க உள்ளார். டிசம்பரில் படப்பிடிப்பு துவங்குகிறது.
பிரபாஸை வைத்து பௌசி என்ற படத்தை இயக்குகிறார் ஹனு ராகவபுடி. இந்த படத்தை இவர் இரு பாகங்களாக உருவாக்குவதாக தெரிவித்துள்ளார். முதல் பாகத்தில் ஒரு விதமாகவும் இரண்டாம் பாகத்தில் இன்னொரு விதமாகவும் பிரபாஸ் கதாபாத்திரம் இருக்கும் என்கிறார் ஹனு ராகவபுடி. தமிழில் ஆளவந்தான் உள்ளிட்ட படங்களில் நடித்த பாலிவுட் நடிகை ரவீனா டாண்டன் தற்போதும் படங்களில் பிஸியாக நடிக்கிறார். இவரது மகள் ராஷா தடானியும் சினிமாவில் களமிறங்கி உள்ளார். தெலுங்கில் மகேஷ் பாபுவின் சகோதரர் மகன் ஜெய் கிருஷ்ணா கட்டமனேனி அறிமுகமாகும் படத்தில் இவர் நாயகியாக தெலுங்கில் அறிமுகமாகிறார்.
கமல் தயாரிப்பில் ரஜினி படத்தை இயக்க இருந்த சுந்தர் சி அதிலிருந்து விலகிவிட்டார். இதனால் பல இயக்குநர்கள் பெயர்கள் அடிபடுகின்றன. நடிகர் தனுஷும் ரஜினியை இயக்குவதாக செய்தி பரவியது. இது பற்றி விசாரித்த போது இது வெறும் வதந்திதான் என தனுஷ் தரப்பில் தெரிவிக்கின்றனர்.
மலையாள நடிகையான மீரா வாசுதேவன் தமிழில் உன்னை சரணடைந்தேன் உள்ளிட்ட படங்களிலும் சீரியல்களிலும் நடித்தார். இவருக்கு ஏற்கனவே இருமுறை திருமணமாகி விவாகரத்தான நிலையில் கடந்த ஆண்டு ஒளிப்பதிவாளர் விபினை திருமணம் செய்தார். இப்போது அவரையும் பிரிந்துவிட்டார் மீரா.